வணக்கம் நண்பர்களே, இன்றைய Siragadikka aasai சீரியலில் நடந்த பரபரப்பான சம்பவங்களை விரிவாக பார்க்கலாம். ரோகிணியின் ஏடிஎம் கார்டு பிரச்சனை, முத்துவின் வருத்தம் மற்றும் மீனாவின் போலீஸ் சம்பவம் ஆகியவை குடும்பத்தில் பரபரப்பை ஏற்படுத்தின. விஜயா ரோகிணியின் சம்பளத்தை கேட்டு அக்கவுண்டில் எவ்வளவு இருக்கிறது என்று கேள்வி எழுப்புகிறார். பின்னர் ஏடிஎம் கார்டையும் பின் நம்பரையும் வாங்கி வைத்துக் கொள்கிறார். இதை பார்த்து முத்துவும் மீனாவும் அதிர்ச்சி அடைகிறார்கள். முத்து இந்த விஷயத்தை ரவி மற்றும் ஸ்ருதியிடம் பகிர்ந்து மனோஜை சந்தித்து பேசுகிறார். ஆனால் மனோஜ், நான் மற்றும் அம்மா மட்டுமே இந்த வீட்டில் பாசமாக இருக்கிறோம், அதை பிரிக்க நீங்கள் பிளான் பண்றீங்க என்று குற்றம் சாட்டுகிறார். இதனால் முத்து மனோஜை அங்கிருந்து விரட்டுகிறார். மீனா, நானும் என் ஏடிஎம் கார்டை உங்களுக்கு கொடுத்து விடுகிறேன், அத்தை கேட்டால் என்ன செய்வது என்று கேட்க முத்து, நாளைக்கு எல்லாரும் இருக்கும்போது எனக்கு கொடு என்று திட்டமிடுகிறார். மறுநாள் அண்ணாமலை மற்றும் விஜயா முன்னிலையில் மீனா ஏடிஎம் கார்டை முத்துவிடம் கொடுக்க முத்து அம்மாவிடம் கொடு என்று கூறுகிறார். இதை கேட்டு அண்ணாமலை, எதுக்குடா உன் அம்மாவிடம் கொடுக்க சொல்ற என்று கேட்க முத்து, அம்மாதான் நிதியமைச்சர், ஏற்கனவே ரோகிணியின் ஏடிஎம் கார்டையும் வாங்கி வைத்திருக்கிறார் என்று பதிலளிக்கிறார். அண்ணாமலையின் கேள்விகளுக்கு பதிலளிக்க ரோகிணி, நான் விருப்பத்துடன் ஏடிஎம் கார்டை கொடுத்தேன், இனிமேல் நான் சம்பாதிக்கிறதெல்லாம் அத்தைக்கிட்டே கொடுப்பேன், யாரும் இதை வைத்து பிரச்சனை செய்ய வேண்டாம் என்று கூறி அனைவரையும் அதிர்ச்சியடையச் செய்கிறார். இதனால் முத்து, நாம் தேவையில்லாமல் வாங்கி கட்டிக்கொண்டோமோ என்று வருத்தப்படுகிறார். மீனா தனது தோழியுடன் பைக்கில் வந்தபோது 3 பேர் ஒரே பைக்கில் வந்ததை பார்த்து அருண் அவர்களை நிறுத்தி பைன் போடுகிறார். மேலும், நீங்கள் அந்த ரவுடி டிரைவரின் மனைவிதானே என்று கேட்க மீனா கடுப்பாகி, என் புருஷனை பற்றி பேசாதீங்க என்று கூறி பைனை கட்டிவிட்டு கிளம்புகிறார். மீனா அங்கிருந்து கிளம்பிய பிறகு சீதா அருணை சந்திக்க வருகிறார். இதனால் அடுத்த எபிசோடில் என்ன நடக்கும் என்ற எதிர்பார்ப்பு அதிகரிக்கிறது. ரோகிணியின் முடிவு குடும்பத்தில் மேலும் பிரச்சனைகளை உருவாக்குமா? மீனாவின் போலீஸ் சம்பவம் குடும்பத்தில் புதிய குழப்பத்தை ஏற்படுத்துமா? இந்த கேள்விகளுக்கு பதில் நாளைய எபிசோடில் தெரிந்து கொள்ளலாம். இதுதான் இன்றைய Siragadikka aasai சீரியலின் முக்கியமான சம்பவங்கள். மேலும் சுவாரஸ்யமான திருப்பங்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.